நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஹியூமிக்கு. இந்த ஹியூமிக் ஒரிஜினலாக இல்லையா, நம்ம எப்படி தரம் பார்த்து வாங்குறது, இந்த ஹியூமிக்னா என்ன, இதை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இதுதாங்க அந்த ஹியூமிக் பவுட்ரு. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இது வந்து ஒரிஜினல் தான். இப்போ இதை வந்து நம்ம பல வருஷமாக பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். <clears throat> Result வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மண் மாறினதுக்கப்புறம் இப்போ நம்ம பயன்படுத்துறதில்ல. நண்பர்கள் நிறையா நீங்கள் சாணப்பாசி கரைசல், எண்ணெய் கரைக்கிறது எப்படின்னு தான் போடுறீங்க, இது மாதிரி ஷார்ட்ஸ் போட்டிருக்கிறீங்க, ஹியூமிக்கை பற்றி பெரிய வீடியோவாக ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி நிறையா கேட்டீங்க. இருந்தாலும் நம்மளால் போட முடியல. இன்றைக்கி தான் அதற்கான டைமு. பாருங்கள், இதுதான் அந்த ஹியூமிக். இந்த ஹியூமிக் எப்படி தயாரிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த மண்ணுக்குள்ளே போச்சு பார்த்தீங்களா. இப்போ அதை வெட்டி எடுக்கிறாங்க நிலக்கரி. அந்த நிலக்கரியோட மேலே வர்ற பட்டையை தான் நமக்கு அரைச்சி ஹியூமிக்குன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அது வந்து மீதி நிலக்கரியாக போயிடுது. இது வந்து விவசாயத்துக்கு எந்த வகையில் பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு பெரிய விவசாயிகளுக்கு ஒரு வரப்பிரசாதம்னு தான் சொல்லலாம். சில பேர் சொல்லுவாங்க இது உரம் கிடையாது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதனுடைய பலனை சொல்லுவாங்க. இது வந்து உரம் செய்கிற, இது செய்கிற வேலையை கூட உரம் செய்ய முடியாது. இப்போ இன்றைக்கி எந்த உரத்தை போட்டாலும் அந்த செடிக்கு வளர்ச்சியை கொடுக்கும். கெமிக்கல் போட்டோம்னா செடிக்கு வளர்ச்சியை கொடுக்கும். அதாவது மண்ணில் இருக்கிற சத்தை எடுத்து வளர்ச்சியை கொடுக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா மண் கெட்டுரும். ஆனால் இந்த ஹியூமிக் வந்து அப்படி கிடையாதுங்க. இந்த ஹியூமிக் வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் போடுறதுனால மண்ணுடைய தரத்தை உயர்த்தி கொடுக்கும், மேம்படுத்தி கொடுக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்ணுடைய பிஹெச் லெவல்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, கார அமிலத்தன்மை, அதை வந்து சரி பண்ணுற ஒரே பொருள் நம்ம பலதானிய விதைப்பு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஹியூமிக்கு சொல்லலாம். இந்த ஹியூமிக் போடுறதுனால மண்ணுடைய தரம் நல்லாயிருக்கும், மண்ணினுடைய நீர்பிடிப்பு நல்லாயிருக்கும். அதாவது நீர்பிடிப்புனா மண்ணுக்கு நம்ம தண்ணி கொடுத்தாலும் அந்த ஈரத்தை வந்து அவ்வளோ சீக்கிரம் காய விடாது. மண்ணில் வளரக்கூடிய செடிகள் எந்த செடிகள் வச்சாலும் அதனுடைய வேர் வளர்ச்சியை தூண்டும். அதாவது வேர் வளர்கிறதுக்கு நல்லா வழிகாட்டும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா மண் பொது பொதுன்னு கொடுக்கும், மண்ணில் உள்ள நுண்ணுயிரிகளுக்கு உணவாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா வேலையும் செய்யும்போது பார்த்திங்கன்னா அந்த செடிக்கு தேவையான சத்து என்ன சத்து வேணும்னு இதை அந்த சத்தை சேமித்து வச்சு செடிக்கு தேவைங்கிறப்ப அந்த சத்தையும் கொடுக்கும் இந்த ஹியூமிக் பவுட்ரு. இந்த ஹியூமிக்கை நம்ம பயன்படுத்துறதுனால நம்ம கரிசல் மண், இது என்னது, உப்பு மண், கார மண், அமில மண்ணுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. நம்ம மண்ணில் பயிர் வரமாட்டேங்குது அப்படிங்கிறவங்களாம் இந்த ஹியூமிக்கை கொடுக்கும்போது மண் ஓரளவுக்கு நல்லா வளமாக மாறும். கொடுக்க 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 மண்ணினுடைய தரம் நல்லா இருக்குது. நம்ம பலதானிய விதைப்பு விதைச்சு அதை மாற்றிக்கலாம். இல்லை என்னால் பலதானிய விதைப்பு விதைக்க முடியலைங்க அப்படிங்கிறவங்க நம்ம இந்த ஹியூமிக் பவுடரை வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த ஹியூமிக்கோடைய பவர் என்ன, இது எப்படிங்கிறது சும்மா ஒரு விரலில் சும்மா துளியூண்டு தான் எடுத்துருக்கோம், நெத்தியில் திண்ணீரிடுற அளவுக்கு. அதைத்தான் இப்போ வந்து நம்ம இந்த தண்ணியில் 1 லிட்டர் வாட்டர் கேனில் போடுறோம். 1 லிட்டர் வாட்டர் கேனில் கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் வச்சுருக்கோம். அது பாருங்கள் எப்படி கரைஞ்சி கீழே போகுதுன்னு பாருங்கள். எப்படி இதே நம்மளது கலப்படமாக இருந்துச்சு அப்படின்னா மேலே மட்டும்தான் முதக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு கீழே அப்படியே போகிறது தெரியும் பாருங்கள் எப்படி போகுதுன்ட்டு. இந்த மாதிரி போகணும். அந்த துகள்கள்லாம் வந்து அப்படியே நூல் விட்டுக்கிட்டு வரணும். பாருங்கள் எப்படி தெரியுதுன்ட்டு. இந்த மாதிரி கரையணும். ஒன்று மேலே மதக்கக்கூடாது, இல்லைன்னா கரைஞ்சி கரையேன்னு வரக்கூடாது. இந்த மாதிரி வரணும். இதுதான் வந்து நமக்கு வந்து ஃபுல் பர்சன்டேஜில் நம்ம வாங்குகிறோம். 100%ன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்தளவுக்கு இது தரமாக தான் இருக்குது. நம்ம கொடுக்க கொடுக்க மண் நல்லா மாறுது. 2-3 டைம் கொடுத்தாவே மாற்றம் தெரியுது. சில பேர் நாங்கள் ரெகுலராக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், எங்களுக்கு மாற்றம் தெரியல அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி ஹியூமிக்கை கொடுக்கும்போது நமக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். பாருங்கள் எந்த அளவுக்குன்ட்டு. நம்ம சும்மா ஒரு நெத்தியில் பொட்டு வைக்கிற அளவுக்கு தான் போட்டோம். இப்போ இது 1 லிட்டரு வாட்டர் can, அதில் 3/4 லிட்டரு தண்ணி எடுத்துருக்கிறோம். இப்போ பாருங்கள், நல்லா கலக்கி விட்டு வச்சாச்சு. ஒரு சொட்டு, அதாவது ஒரு நெத்தியில் வைக்கிற திண்ணீர் அளவு போட்டதுக்கே தண்ணி இந்த அளவுக்கு நல்லா மாறுது அப்படின்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். 1 கிலோ நம்ம கொடுக்கும் போதெல்லாம் 200 லிட்டர் பேரலுக்கு 1 கிலோ போட்டே கொடுக்கலாம். அப்போலாம் தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காக இருக்குது. இது மண்ணுக்கு போகிறதுனால மண்ணுடைய வளம் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் நான் கொடுத்து பார்த்துட்டேங்க, நம்மளுடைய அனுபவ பதிவு தான் இது. ரிசல்ட் நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால இதை நம்ம கொஞ்ச நாள் கொடுத்துட்டு மண் மாற மாற இப்போ அப்படியே நம்ம மாற்றியாச்சு. செலவை குறைக்கணும் அப்படிங்கிறதுனால, அதாவது என்னதான் இயற்கை விவசாயம் பண்ணினாலும் நமக்கு நாமே இடுபொருள் தயாரிக்கணும். அந்த தயாரிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பாட்டில். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சாணப்பாசி கரைசல். நம்ம நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து விவசாயிகளே தயாரிச்சுக்கலாம். இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம லேபில் தான் போய் பாக்டீரியா விலை கொடுத்து வாங்கினோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயிகளே தயாரிச்சுக்கலாம். இதெல்லாம் நம்மாழ்வார் ஐயா சொல்லுவார், உங்களுடைய காட்டுக்கு நீங்கள் தான் விஞ்ஞானி, உங்களுடைய மண்ணுக்கு நீங்கள் தான், நம்ம காடு தான் லேபு, நீங்கள் தான் விஞ்ஞானின்னு சொல்லுவார். ஏன்னா நம்மளுடைய காட்டுக்கு என்ன சத்து குறைபாடு இருக்குது, அது எப்படி கண்டுபிடிக்கணும், எந்த வயலுக்கு என்ன கொடுக்கணும், எந்த கிளைமேட்டுக்கு நம்ம காட்டுக்கு என்ன போட்டால் வரும் அப்படிங்கிறது நமக்கு தான் தெரியும். அதனால் அந்தந்த விவசாயிகள் இந்த நாட்டு மாட்டு சாணத்திலேருந்து பாக்டீரியாவை ஈஸியாக பிரிச்செடுக்கலாம். இப்போ அதை பிரிச்செடுக்கிறது எப்படின்னு சொன்னால் டைம் ஆகும். அதற்கான பயிற்சி நம்ம கொடுக்குறோம். நம்ம யூடியூப்லேயும் logu iyarkai vivasayam அப்படிங்கிறது என்னுடைய யூடியூப் சேனல். அந்த யூடியூப் சேனலில் சாணப்பாசி கரைசல் எப்படி தயாரிக்கிறது, அந்த சாணப்பாசி கரைசலை வச்சு அனைத்து இடுபொருளும் நமக்கு நாமே எப்படி தயாரிக்கிறது, அனைத்து விதமான வீடியோவும் நான் போட்டிருக்கேன், பாருங்கள் டைம் கிடைக்கிறப்ப. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த சாணப்பாசி கரைசலை வந்து நம்ம நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து பாக்டீரியாவை பிரித்து எடுத்துட்டோம் அப்படின்னம்னா அதை வச்சு 200 லிட்டர் பேரலுக்கு 2 கிலோ தான் நாட்டு சர்க்கரை அல்லது குண்டு வெல்லம் ஏதாவது ஒன்று போட்டால் போதும். அப்படி நம்ம போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலையை கலக்கி விடும்போது நுரை வரும், புளிச்ச வாசனை வரும், அடுத்தது தண்ணி கலர் மாறிடும். மாறிடுச்சுன்னா அதில் ஒரு 190 லிட்டரு 95 லிட்டரை காட்டுக்கு வேறு வழியாக தண்ணியில் கலந்து கொடுத்துட்டு மீதி இருக்கக்கூடிய 5 லிட்டரு 10 லிட்டரில் மறுபடியும் சர்க்கரையை போட்டு தயார் பண்ணால் மீண்டும் தயாராகிடும். அதை விட ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு 10 லிட்டர் எடுத்து இன்னொரு 200 லிட்டர் பேரலில் ஊற்றிட்டு ஒரு 20 கிலோ மீன் கழிவு போட்டு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு சர்க்கரை சரிக்கு சரி போடுவோம், நிழலில் வைப்போம். ஆனால் இது எல்லாமே வெயிலில் தான். வெயிலில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா 3ல் 1 பங்கு நாட்டு சர்க்கரை போட்டால் போதும். போட்டு கலக்கி விட்டிங்கன்னா ரெண்டே நாளையில் 2 to 3 நாளையில் மீன் கழிவு அத்தனையுமே கரைஞ்சி போயிடும். அதை வந்து 10 to 15 நாள் நல்லா கலக்கி விட்டு சூரிய வெளியில் வைக்கிறதுனால அனைத்து விதமான பாக்டீரியாவும் அதில் சேர்ந்து வளரும்போது நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கு. அதை வந்து காட்டுக்கு நம்ம கொடுக்கலாம். கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீன் அமிலம் வந்து தயாராகிடும், செலவில்லாத மீன் அமிலம். அடுத்தது பார்த்திங்கன்னா புண்ணாக்கு கரைசலை வச்சு என்பிகே தயாரிக்கலாம். அனைத்து விதமான புண்ணாக்கையும் போட்டு நம்ம சாணப்பாசி கரைசலை ஊற்றி கலக்கி விட்டோம் அப்படின்னா ஒரு நாலஞ்சு நாளையில் தயாராகிடும். அதை நம்ம என்பிகேவை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா வாழைப்பழம். நமக்கு எவ்வளோ வேஸ்ட்டான வாழைப்பழமாக இருந்தாலும் சரி, அந்த வாழைப்பழத்தையெல்லாம் எடுத்து ஒரு பேரலில் 20 கிலோ போட்டு அதில் தண்ணி ஊற்றி நம்ம சாணப்பாசி கரைசல் தாய் திருவம் தயாரித்து வச்சுக்கிற பாருங்க, அதுலேருந்து ஒரு 10 லிட்டர் எடுத்து ஊற்றி வெயிலில் வச்சு கலக்கி விட்டோம் அப்படின்னம்னா ஒரு 20 to 25 நாளையில் நமக்கு பொட்டாஸ் தயாராகிடும். இதனால் வரைக்கும் பொட்டாஸ் உரக்கடையில் தான் போய் வாங்கிட்டு வந்து போட்டோம். நம்மளே தயாரித்து கொடுக்கறதுனால பொட்டாஸ் பாக்டீரியா நமக்கு மண்ணிலேயே ரெடி ஆயிடும். அப்படி ரெடி ஆகும்போது பார்த்திங்கன்னா நமக்கு இடுபொருள் செலவு குறையும். அடுத்தது பார்த்திங்கன்னா நுண்ணூட்டம், நம்ம இலைதழைகளை வச்சு நுண்ணூட்டம் தயாரிக்கலாம், பூச்சி விரட்டி தயாரிக்கலாம். இந்த மாதிரி அனைத்து இடுபொருளும் நமக்கு நாமே தயாரித்து கொடுக்கறதுனால தான் நமக்கு வந்து செலவு குறைவு. ஐயோ விலை விற்கலையேன்னு கவலைப்பட தேவையில்லை. முதலீடு என்பது நம்மளுடைய உழைப்பு மட்டும்தான் இயற்கை விவசாயத்தில். அடுத்தது பார்த்திங்கன்னா இது நம்ம எண்ணெயை கரைப்பான். இதனால் வரைக்கும் புண்ணாக்கு தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தால் அந்த புண்ணாக்குலேயே அவ்வளோ சத்து இருக்கும்போது நம்ம எண்ணெயை கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு இந்த எண்ணெய் கரைப்பான்னு ஒன்று நம்ம வாங்கி எண்ணெயை கரைச்சி கொடுக்குற கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், பருத்தி எண்ணெய், அனைத்து விதமான எண்ணெயும் நம்ம கரைச்சி பால் மாதிரி மாற்றி மண்ணில் கொடுக்கும்போது மண்ணுக்கு உணவாகவும் மாறிடுது, செடிக்கு உணவாக மாறிடுது. அது வந்து செடி வந்து நமக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்குது, இடுபொருள் செலவு குறைக்குது. நம்ம கெமிக்கல் உரமே போட தேவையில்லை. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விவசாயிகள் நிறையா எண்ணெய் கரைசலை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம 4-5 வருஷமாக பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். எண்ணெய் கரைசலை பயன்படுத்துறதுனால நம்ம என்ன ரிசல்ட் கிடைக்குது அப்படிங்கிறது நம்ம செய்முறை விளக்கம் நம்ம காட்டுலேயே நம்ம கொடுக்கறதுனால என்னென்ன ரிசல்ட் வருது, அதை எப்படி நம்ம பயன்படுத்துகிறோம், எப்படி கொடுக்குறோங்கிற வீடியோ logu iyarkai விவசாயங்கிற யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். அதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். இப்போ நமக்கு என்ன ஒருத்தர் சொன்னாலும் அதை கொஞ்சம் காட்டுக்கு நம்ம செஞ்சு பார்க்கும்போது அதுக்கு செலவு எவ்வளோ ஆகுது, அது ரிசல்ட் எப்படி வருது, இதை நம்ம பயன்படுத்தலாமா வேண்டாமாங்கிற ஒரு முடிவுக்கு நம்மளே வந்துடலாம். ரிசல்ட் வரும்போது நம்ம அதிக காட்டுக்கு நம்ம பயன்படுத்திடுவோம். ஏன்னா நமக்கு அதில் செலவு குறைவு. இன்றைக்கி கெமிக்கல் போடுறதுனால மண் கெட்டு தான் போகுது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா விவசாயிகள் ஏகப்பட்ட விவசாயிகள் இயற்கை விவசாயத்துக்கு மாறிக்கிட்டு வராங்க. நம்ம விவசாயிகளுக்கும் பயிற்சியும் கொடுக்குறோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா யூடியூப்லேயும் நம்ம அனைத்தையும் போடுறோம். ஏன்னா நமக்கு தான் சொல்லிக் கொடுக்கல, நம்ம ஒன்று ஒன்று தேடுதலில் தான் கற்றுக்கிட்டோம். இன்றைக்கி விவசாயிகளுக்கு அனைத்தையுமே நம்ம என்ன பயன்படுத்துகிறோம், அது எப்படி பயன்படுத்துகிறோம், அது கொடுக்கறதுனால என்ன நன்மை, எப்படி ரிசல்ட் வருது அப்படிங்கிறத நம்ம logu iyarkai விவசாயிங்கிற யூடியூப் சேனலில் என்னுடைய அனுபவ பதிவை நம்ம போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். இது விவசாயிகளுக்கு ஒரு பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நன்றி.